சிங்கிள் பசங்கள்ல இருக்க விக்னேஷ் இப்படிப்பட்டவரா? நிறைய விஷயங்கள் அவரை பத்தி தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஃபுல்லா பாருங்க. அதாவது விஜய் டிவியில இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாரையுமே ஃபுல் அண்ட் ஃபுல் பசங்க எல்லாத்தையும் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு ஒரு சுயம்வரம் மாதிரி ஃபன்னான மேனர்ல ஒரு ஜாலியான ஷோ தான் வந்து சிங்கிள் பசங்க. இந்த ஷோவோட ஸ்பெஷாலிட்டியே ஜாலியா ரீல்ஸ் பண்ணிட்டு இருந்த பசங்களெல்லாம் புடிச்சு வச்சு பொறுப்பா இருக்கிறது எப்படி, லவ் பண்ண வைக்கிறது எப்படின்னு காட்டக்கூடியதுதான். அதுல விக்னேஷ் எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய பேருக்கு பிடிச்ச நபர். ஆரம்பத்துல இன்ஸ்டால அம்மாவுக்கு சமைச்சு போடுற மாதிரி நிறைய வீடியோக்கள்லாம் போட்டுட்டு இருந்தாரு. எதுக்குன்னு தெரியாம அந்த மனுஷனை அவ்வளோ பேர் பாடி ஷேமிங் பண்ணியிருந்தாங்க. எதையுமே கண்டுக்காம வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன்னு சொல்லிட்டு சமைக்கிறது மட்டும் இல்லாம ஒரு கேட்டரிங் பிசினஸும் பண்ணிட்டு இருக்காரு. பெத்த தாய்க்கு எத்தனை பேர் சமைச்சு போடுறாங்க? ஆனா சமைச்சு போட முடியும். நாம நினைச்சா சமையல் அப்படின்றது பொண்ணுங்களுக்கு தாண்டி பசங்களுக்கும் கொண்டு வர முடியும்ன்றதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். பேச்சுல அவ்வளோ ஒரு இன்னசென்ஸ் இருக்கும். அந்த மனுஷனை பார்த்தா அவர் கூட பழகுனா அவரை விட்டுட்டு போகணும்னே தோண முடியாத அளவுக்கு ஒரு குழந்தைத்தனம் அவர் பேசும்போது இருக்கும். அதையும் தாண்டி முக்கியமான விஷயம் என்னன்னா அவரோட வேலையை பார்த்துட்டு இருக்காரு. நெகட்டிவ் கமெண்ட்ஸ்க்கு பெருசா ரிப்ளை கொடுக்காம எப்பவுமே அவருக்கு என்ன தோணுதோ அதை மட்டுமே பண்ணிட்டு இருக்க ஒரு நபர். கலாய்க்கிறவங்க கலாய்க்கட்டும், நான் எந்த தப்பும் பண்ணலையே, தப்பு பண்ணவங்க தானே பயப்படணும்னு ஒரு கான்பிடென்டா இருக்க ஆளு. அவரு பாத்தீங்கன்னா சிங்கிள் பசங்க ஷோல வந்ததுல இருந்து அவருடைய இன்னசென்ஸும் அவருடைய பிஹேவியர்ஸும் நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு. அதையும் தாண்டி ஒரு இன்ஸ்பிரேஷனா கூட எடுத்துக்கலாம். ஏன்னா ஸ்டார்டிங்ல யூடியூப்லயும் இன்ஸ்டாலையும் அவர் போடக்கூடிய வீடியோக்களுக்கு கீழே இருக்க கமெண்ட்ல அவர் உருவத்தை அவ்வளோ கேலி பண்ணியிருப்பாங்க. அதனாலவே நிறைய இன்ஃப்ளூயன்சர்ஸ், யூடியூபர்ஸ் எல்லாருமே அவருக்கு ஷவுட் அவுட் கொடுத்து இப்படி எல்லாம் பேசாதீங்க, இது ரொம்ப பெரிய தப்பு, நாம யார் ஒருத்தருடைய ஜாதியை பத்தி பேசுறது, உருவத்தை பத்தி பேசுறதுக்கு இதெல்லாம் ரொம்ப தப்பு, இது ஒரு விதமான அத்துமீறல்னு கமெண்ட் போட்ட எல்லாருக்குமே ரிப்ளை வீடியோஸ் நிறைய பேர் போட்டாங்க. விக்னேஷ் தரப்புல இருந்து பெருசா அப்பெல்லாம் சொல்லாதீங்கன்னு சொன்னதில்ல, நீங்க இப்படி பேசுறது தப்புன்னு சொன்னதில்ல. எதையுமே கண்டுக்காம அவர் வேலைய பெஸ்டா பண்ணிட்டு இருக்க ஒரு நபர். அவர் பாத்தீங்கன்னா எப்படி சப்பியா இருக்காரோ அதே மாதிரி அவருடைய பார்ட்னரும் சப்பியான ஒரு பொண்ணு தான். சோ அவரை பத்தி சொல்லணும்னா குக்கிங் பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரு. அடுத்த ஜென்ரேஷனுக்கு குக்கிங் அப்படின்றது ஒரு ப்ரொஃபஷன் தான், அது பொண்ணுங்களுக்கான வேலை இல்ல, பசங்களும் பண்ணலான்றதை இவரை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அண்ட் சாதுவான பசங்களையும் நிறைய பேருக்கு பிடிக்கும். அதுதான் இங்க பிரச்சனையேன்னு ராவான ரகட் பாயை ரசிக்கிற மாதிரி சாக்லேட் பாய்ஸையும் பிடிக்கும் இனிமே இவர்னால. அண்ட் முக்கியமான விஷயம், இவர் சமைக்கக்கூடிய உணவுகளை மீதி எல்லாம் சுத்தி இருக்கவங்களுக்கு, பக்கத்துல இருக்கவங்களுக்கு, கஷ்டப்படுறவங்களுக்குன்னு எல்லாருக்குமே கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.